இன்றைய காலகட்டத்தில் ஒரு குடிக்கிற பையனை பொதுவாக பெண்களுக்கு பிடிக்குமா, இல்லை குடிக்காத பையனை பிடிக்குமா?
ஏங்க, நான் ஆல்ரெடி மேரிடுங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
குடிக்கலாம், பட் ஆனா
ஒரு சில பெண்கள், இளம் பெண்கள் வந்து குடிக்கிற ஆணையும் பிடிக்குன்றாங்க. என்ன காரணமாக இருக்கும்?
குடிக்கிறான பிடிக்கிறோன்னா அவ பொம்பளையாவோ?
சம்மந்தமே இல்லாத டைலாக் எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் விடுவான், டார்லிங் செல்லம் லவ் யூன்னு. அப்பதான் தெரியும் இந்த நாய் ஏதோ பண்ணியிருக்குன்னு.
எனி டைம் குடிக்கிற பசங்க இல்ல, எப்பயாச்சும் ஒரு தடவை குடிக்கிற பசங்க.
லவ் பண்ணுற வரலும் குடிக்கிற பையன் ஓகேன்றீங்க. இதே திருமணம்னு போகும்போது அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
பேசல அதான் குடிக்கிறேன், நீ திட்டிட்ட அதான் குடிக்கிறேன், எல்லாத்துக்கும் இதே சொல்லுவான். அவனுக்கு தேவை குடிக்கணும், அவ்வளோதான்.
இல்ல, குடிச்சா குடும்பம் நடத்த முடியாது கண்டிப்பா.
ஃப்ரெண்டை கூட விட்டாலும் விடுவானுங்க, இந்த குடியெல்லாம் விட மாட்டானுங்க. என்னத்துக்கு நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு.
குடிக்கிறவங்கள சுத்தமாக பிடிக்காது.
சுத்தமாக பிடிக்காது.
சுத்தமாக பிடிக்காது. அவன் சண்டை போடுவான், திருடுவான், கொள்ளையடிப்பான்.
நீங்கெல்லாம் வந்து அதை ஒரு ஹீரோயிசமாக காமிச்சிட்டீங்க. ஸோ வந்துட்டு அப்படி இருக்கிறதா வந்து ஒரு கெத்து, ஒரு வந்து கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு
ஒரு பெண்ணு நினைச்சா ஒரு ஆணை எப்படி வேணாலும் மாற்றலாம் அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்கு. பெண் வந்து உழைச்சாலும் குடி நம்ம குடிக்க கூடாதுன்னு இருக்காங்க. ஆண் மட்டும் ஏன் குடிக்கிறாங்க?
எல்லா உமனோட தாட்டே என்னன்னா, பண்ணக்கூடாது தப்பு தான், பட் ஆனால் பண்ணுறதை காட்டிலும்
வாடகை கட்ட முடியாது, சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டானுங்க, குடிச்சிட்டாக்கா பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது.
குடிக்கலாம், பட் ஆனா இப்போ அவங்க கூட போகும்போது நம்ம சேஃபா இருக்கணும். அப்படி அதுதான்.
த்ரீ சிக்ஸ்டியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ வீடியோஸ்லாம் பாருங்கள், நல்ல கண்டென்ட் தான் எடுக்கிறாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.
மற்றபடி அவங்க குடிக்கிறதுலாம் தப்பு இல்லை. நம்மளை கூப்பிட்டுட்டு போகிறான்னா சேஃபாக இருப்பான், நம்ம சேஃபாக இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற பசங்க தான்.
பொதுவாகவே வந்து இன்றைய சூழலில் பெரும்பான்மையாக ஒரு நூறு பேரில் எண்பது பேர் வந்து குடிக்கிறவங்களா இருக்காங்க. இப்போ பெண்களும் வந்து குடிக்கிறது ஓகே தான் அப்படின்ற இடத்துக்கு போகும்போது அதை கடந்து அவங்க இப்போ இப்போ இன்றைக்கி கொஞ்சமாக குடிக்கிறவங்க நாளைக்கு அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. நீங்களே அதுக்கு ஒரு உதாரணமாக ஆகிட மாட்டீங்க?
அப்படிலாம் இல்லை, எங்கள் அண்ணனும் தான் குடிக்கிறான்.
நாங்கள் என்ன வாங்கியா கொடுக்குறோம்? குடிக்கிறவனுங்க கரெக்டாக குடிக்கணும்.
எனி டைம் குடிக்கிற பசங்க இல்லை, எப்பயாச்சும் ஒரு தடவை குடிக்கிற பசங்க.
எப்பயாச்சும் குடிக்கிறவங்க தானே எனி டைம் குடிக்கிறவங்களாம் மாறுறாங்க.
இல்லை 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 இல்லை, அது அவங்கள பொறுத்து. அதாவது கேர்ள் ஃப்ரெண்டை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்கள பொறுத்து. இப்போ நீங்கள் வந்து நம்மளுக்கு மேக்கப் போடாதீங்கன்னு சொல்ல முடியுமா? அது எங்களோட ரூல்ஸ். அதே மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்ல முடியாது.
ஆனால் நீங்கள் மேக்கப் போடுறதுனால எந்த ஒரு பாதிப்பும் பெருமளவுக்கு வரா மாதிரி இல்லை. ஆனால் குடிச்சாங்கன்னா அவங்க உடல் ரீதியாகவும் இல்லை குடும்ப ரீதியாகவும் பல சிக்கல்கள்லாம்.
அதுக்கு தான் எனி டைம் குடிக்காதீங்க, எப்பயாச்சும் ஒரு தடவை குடிங்க. அவங்கவுங்க ஒப்பீனியனை நாம சேஞ்ச் பண்ண முடியாது இல்லை.
பொண்ணுங்க இந்த மாதிரியான இந்த மாதிரி சூஸ் பண்ணுறதுனால பசங்க எல்லாருமே வந்து குடிக்கிறதுலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, எப்பயாச்சும் குடிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு போக மாட்டாங்க.
மோட்டிவேஷன் பண்ணுறதுனால தானே
வச்சிடுறீங்க. அப்புறம் குடிப்பேனா குடிக்க மாட்டேனான்னு கேட்குறீங்க.
இல்லை, இப்போ நான் எதுக்கு இந்த டாப்பிக்கை பெண்கள்கிட்ட கேட்குறேன்னா, ஒரு பையன் இப்போ குடிக்கிறான் அப்படின்ற பட்சத்தில் ஒரு பெண், அவனுக்கு துணையாக இருக்கிற பெண் வந்து இல்லை அதெல்லாம் வேணாம் அப்படின்ற அளவுக்கு
உடனே பசங்க எல்லாத்தையும் நிறுத்திடுவானுங்களா என்ன? ஒரு ஃபிகரை மாற்றிட்டு இன்னொரு ஃபிகர்கிட்ட போயிடுவானுங்க.
இதில் வந்துட்டு ஆ இருக்குதான், எல்லாரும் காமன் தான்.
குற்றச்சாட்டு பெண்கள் மேலேயும் இருக்குல்ல?
இவங்க கரெக்டாக அவங்க கரெக்டுன்னெலாம் கிடையாது. பசங்க பண்ணுறதை இப்போ பொண்ணுங்களும் தான் பண்ணுறாங்க. யார் மேலே குறை சொல்ல முடியும்?
ஆனாலுமே ஒரு கருத்து இருக்கு, ஒரு பெண்ணு நினைச்சா ஒரு ஆணை எப்படி வேணாலும் மாத்தலாம் அப்படின்ற ஒரு டாக்கம் இருக்கு.
கருத்து மட்டும்தான் இருக்கும், அங்கே வேற எதுவும் இருக்காது.
ரீலா வேணா இருக்கலாம், ரியலா கண்டிப்பா முடியாது அண்ணா.
குடிக்கிற பையனை திருத்த முடியாதுன்றீங்களா?
ஆமா கண்டிப்பா. அவங்க நம்ம இப்போ வந்து ஒரு டூ இயர்ஸா லவ் பண்ணலாம், த்ரீ இயர்ஸா லவ் பண்ணலாம். அவங்க ஆல்ரெடி குடிச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள எப்படி நம்ம மாற்றணும்? நமக்காக அவங்க விட்டு போவாங்களா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. சும்மா பேச்சு
ஃப்ரெண்டை கூட விட்டாலும் விடுவானுங்க, இந்த குடியெல்லாம் விட மாட்டானுங்க. என்னத்துக்கு நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிட்டு? குடி பொண்ணுங்க லைஃப்ல வந்ததுன்னா பசங்க குடிக்கிறானுங்களா என்ன?
சொல்ல வரல, பசங்க குடிச்சாலுமே பொண்ணுங்க ஓகே தான் அப்படின்ற இடத்துக்கு போறதுனால தான்.
என்னைக்கு அவனுங்க நம்ம முன்னாடி குடிச்சிருக்கானுங்க ஓகே தான் சொல்றதுக்கு?
இல்லை, எங்க குடிச்சா என்ன, உங்களுக்கு எப்படியாச்சும் தெரிய வரும்ல.
அவங்க குடிச்சிட்டு வந்த பிறகு தான் அவங்க குடிச்சிருக்காங்கங்கிறதே நமக்கு தெரிய போகுது.
குடிக்கக்கூடாது, கூடாது, வேணாம்.
குடிக்க கூடாது, ஒரு சில பெண்கள் வந்து குடிக்கிற பையனும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஓரளவில் வந்து இப்போ முதல்ல வந்து ஓகே பண்ணிட்டாங்க, அப்போ இன்னும் பரவாயில்லை அப்படி தான் நினப்பாங்க. ஃபஸ்ட் இருந்து வேணாம் அப்படி இருந்து அவங்க குடிக்க மாட்டாங்க. பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டாவது அவங்க அதை பற்றி நினைக்க கூட மாட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ நீங்க வேணாம், குடிக்கிற பையன் வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கான ரீசன் என்ன?
அது வந்து வீட்டில் இருக்கிறவங்கள ரொம்ப பாதிக்கும், பிள்ளைங்களை பாதிக்கும், அவங்க படிப்பு பாதிக்கும், அப்பாவே பிடிக்காத நிலைமைக்கு வந்துருவாங்க. அதெல்லாம் அதனால் வேணாம்.
குடிச்சிட்டு வந்தா எப்படி தெரியும்னா, இப்போ சம்மந்தமே இல்லாத டைலாக் எக்ஸ்ட்ரா பிட்டிங்லாம் விடுவான், டார்லிங் செல்லம் லவ் யூன்னு. அப்பதான் தெரியும் இந்த நாய் ஏதோ பண்ணியிருக்குன்னு.
அப்போ அப்பவாச்சும் நீங்க சொல்லலாம் இந்த மாதிரிலாம் பண்ண
சொன்னா கேட்குற நாயா இருந்தா பரவாயில்ல, கேட்காதுன்னா அவ்வளோதான், விட்டுறணும் நம்ம.
அப்போ அவங்களே வந்து திருமணம் பண்ணிட்டு அப்படியே போலான்ற அளவுக்கு
அப்படிலாம் இல்ல. குடிக்கிற பசங்களும்
ரெண்டு பேரும் ஒன்றும் கமிட் எல்லாம் கிடையாது.
சரி ஓகேங்க, இப்படி இப்படி எடுத்துப்போம். இப்போ லவ் பண்ற வரலும் குடிக்கிற பையன் ஓகேன்றீங்க, இதே திருமணம்னு போகும்போது அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
கண் இப்போ நமக்கு தெரியும்ல, இப்போ இவன் குடிச்சாலும் நம்மளை நல்லா பார்த்துப்பான், அவன் மன கஷ்டத்துக்காக அவன் குடிக்கிறான், அவ்வளோதான். நம்ம நம்ம அதை திருத்தணும்லாம் நினைக்கக்கூடாது. கம்மி பண்ணிக்கோ அப்படின்னு வேணா சொல்லலாம், மொத்தமாக ஸ்டாப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல முடியாது. நமக்குன்னு தெரியும், அவ்வளோதான்.
எங்களுக்கு பிடிக்கல குடியை விட்டுருன்னு சொல்கிறேன், விட்டுருவாங்களா? விட மாட்டாங்கல்ல.
விட்டு போனா மறக்க தாண்டி குடிக்கிறேன், அடுத்த நிமிஷம் அதை சொல்லிடுவாங்க, அவ்வளோதான்.
நீ பேசல அதான் குடிக்கிறேன், நீ திட்டிட்ட அதான் குடிக்கிறேன், எல்லாத்துக்கும் இதே சொல்லுவான். அவனுக்கு தேவை குடிக்கணும், அவ்வளோதான். அது எப்படி குடிச்சா என்ன?
நன்றி நன்றி. இன்றைய காலகட்டத்தில் ஒரு குடிக்கிற பையனை பொதுவாக பெண்களுக்கு பிடிக்குமா இல்லை குடிக்காத பையனை பிடிக்குமா?
ஏங்க நான் ஆல்ரெடி மேரிடுங்க.
சரி இருக்கட்டுங்க, இருக்கட்டுங்க. பொதுவாக சொல்லுங்கள், உங்களுக்கு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத சொல்லுங்கள்.
What ever குடிக்கிறோம் குடிக்கலங்கிறது ரெண்டாவது மேட்ரு, எந்த அளவுக்கு லிமிட்டடாக இருக்காங்கங்கிறது தான். ஆக்சுவலாக இப்போ ட்ரிங்க் பண்ணுற பசங்க வந்து அவங்க பர்சனலாக இருக்கிறது வேறு, யாரையும் பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாமையும் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் தராமல் இருந்தால் அதை வந்து எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஸ்ட்ரெஸ்ஸில் தான் எல்லோரும் பண்ணுறாங்க, தெரிஞ்சு அது ஒரு ஜாலிக்காக இது பண்ணுறது இல்லை, ஃபுல் டைமாக மேபி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் பண்ணுறதுக்கு ஒரு இதாக தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணுற வரைக்கும் ஓகே, யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் தன்னோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக பண்ணுறது ஓகே.
சரிக்கா, இப்போ இன்னொரு கேள்வி, இப்போ பெண்களே வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்காக குடிக்கிறாங்க அதனால் அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அந்த இடத்துக்கு நீங்கள் வரும்போது பெண்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லையா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருக்குல்ல?
இருக்குங்க, ஸ்ட்ரெஸ் இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்துட்டு மேபி ஜென்ஸை காட்டிலும், நான் ஒரு கேர்ளாக இருக்கிறனால சொல்ல, நான் ஒரு உமனாக இருக்கனால சொல்ல, உமனுக்கு வந்து ரொம்பவே நிறையா இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக அந்த வேவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸ்ட்ரெ ஸ்ட்ரெஸ்ஸுக்காக நம்ம இப்படி பண்ணுறோன்னு. கேர்ளுக்கு வந்து அந்த மாதிரி இல்லை, எதுனாலும் மேனேஜ் பண்ணுற அந்த ஒரு மென்டாலிட்டியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நம்மளோட ட்ரெடிஷ்னலே இருக்குது. ஸோ அவங்க வந்து மேபி அவங்களுக்கும் அந்த பழக்கத்தை தராமல் இருந்து சமாளிக்கணுங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருந்தா அவங்களும் போயிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ நீங்களும் வந்து அந்த இடத்துக்கு அவங்கள கொண்டு வர வைக்கலாம்ல, இல்லைங்க குடிக்காதீங்க, குடிக்காம இருங்க அப்படின்ற இடத்துக்கு நீங்கள் கொண்டு வரலாம்.
இன்னைக்கு நீங்கள்லாம் வந்து அதை ஒரு ஹீரோயிசமாக காமிச்சிட்டீங்க.
எது?
ஸோ வந்துட்டு அப்படி இருக்கிறதா வந்து ஒரு கெத்து, ஒரு வந்து கிளாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ரொம்ப வந்துட்டு அட்ராக்ஷனும் லுக் வைஸ் வந்துட்டு அப்படி இருக்கவங்களுக்கு வந்து நிறைய ரெஸ்பான்ஸும் நிறைய வந்து அட்ராக்ஷனும் இருக்குது எல்லா மத்தியிலையும். ஸோ அப்படி கொண்டு போன அது ஒரு பேஷன் மாதிரி கொண்டு போயிட்டீங்க. அதை வந்து
ஒருவேளை பெண்கள் சப்போர்ட் பண்றதுனால தான் அது ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு பேஷனாக மாறுச்சுன்னு எடுத்துக்கலாமோ?
அப்படிலாம் பண்ண முடியாதுங்க, அப்படிலாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா வந்து ஒரு சில வீட்டில் வந்து ரெஸ்ட்ரிக்ஷனாக இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இன்றைக்கி வந்து எதுனாலும் டேக் it ஈஸியாக எடுத்துக்கணுங்கிற உமனும் இருக்காங்க. மேபி யாருக்கும் எல்லா உமனோட தாட்டே என்னன்னா பண்ணக்கூடாது தப்பு தான், பட் ஆனால் பண்ணுறதை காட்டிலும் அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் தரக்கூடாதுங்கிறது ரெண்டாவது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டை விட ரெண்டாவது பாயிண்ட் தான் எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
குடிக்கிறவங்கள சுத்தமாக பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது.
சுத்தமாக பிடிக்காதா? ஆ
அவன் சண்டை போடுவான், திருடுவான், கொள்ளையடிப்பான், வீட்டில் இருக்கிற எல்லாமே தான் பண்ணுறானுங்க.
குடிக்கிறவங்க இந்த எல்லா தப்பையும் பண்ணுவாங்களா?
எவன் ஒழுக்கமாக இருக்கிறான்? எல்லாமே தான் பண்ணுறாங்க.
ஆ ஆ அப்போ குடிக்காதவங்கள பிடிக்குமா?
ம் குடிக்காதவங்க கூட ஒரு சில பேர் மக்கப் தான் பண்ணுறாங்க.
என்ன என்ன பண்ணுறாங்க?
என்ன பண்ணுறாங்க? சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, ரொம்ப ரூடாக பேசுவாங்க, மதிக்க மாட்டாங்க.
ஆ
குடிக்காதவங்களாம் அந்த ஆப்பிட்டு இருக்குது அவங்களுக்கெல்லாம்.
ம் ம் ம்
சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது.
எப்படி இருக்கிற ஆண்களை தான் அப்போ பெண்களுக்கு பொதுவாக பிடிக்கும்?
எப்போ ஒழுங்காக கரெக்டாக ரீசெண்டாக இருக்கிறவங்கள தான் பிடிக்கும். நல்ல பிள்ளைங்கள தான் பிடிக்கும், தான் பிடிக்கும்.
நல்ல பிள்ளைங்களை தான் பிடிக்கும்.
ஆமாம்,
ஒரு சில பெண்கள், இளம் பெண்கள் வந்து குடிக்கிற ஆணையும் பிடிக்குன்றாங்க, என்ன காரணமாக இருக்கும்?
குடிக்கிறான பிடிக்கிறன்னா அவள் பொம்பளையாவோ?
என்னம்மா எப்படி சொல்கிற?
உண்மையா? இப்போ பொம்பளையான்னு கேட்குறப்ப அவளும் குடிக்கிறான்னு அர்த்தம்.
ஆ
அவன் ரெண்டு பேரும் குடிச்சு வீட்டில் பார்த்துக்கலாம்ல.
ஆ இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா குடிக்கிறவங்க எல்லாருமே தப்பானவங்க இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ தப்பானு சொல்லவே முடியாது. குடிக்கிற மைண்ட்லாம் மாறிட்டேன் நான். என்ன எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியாது. நான் கொஞ்சம் எல்லாம் மனம் கஷ்டம், ரொம்ப வீட்டில் ரொம்ப பிரச்சனை வரும்.
குடிச்சிட்டாலே மன அளவில்
நான் வாடகை கட்ட முடியாது, சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டானுங்க, குடிச்சிட்டாக்கா பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது.
அவர் எப்பயாச்சும் தானே குடிக்க போறாரு, அதனால என்ன பிரச்சனை அப்படின்றாங்க.
நைனா டெய்லியும் குடிக்கிறாங்க. அது வாயில் வச்சாலே டெய்லியும் குடிச்சுன்னு தான் போவாங்க. அது
குடிக்கிறவங்களுக்கு பிடிக்காது, குடிக்க பிடிக்காது.
குடிக்காதா? இன்னைக்கு பெரும்பான்மையாக எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமாம், அதை கவர்மெண்ட்டு தான் கேட்கணும், ஏன் ஒயின் ஷாப் திறந்தாங்கன்ட்டு.
ஆ ஆ
அவங்க மக்களை குடிக்கவும் சொல்கிறாங்க, அப்புறம் சரியாகும்னு சொல்கிறாங்க.
ஆ
அது ஒயின் ஷாப் மூடினா அவன் ஏன் போய் குடிக்க போகிறான்? அது திறந்தனால தான் அவன் போய் குடிக்கிறான். நம்ம அவனையும் குறை சொல்ல முடியாது.
ஆ பசங்களையும் குறை சொல்ல முடியாது.
ஆமாம், அதில் நல்லா குடிக்காதவனும் நல்லதுன்னு சொல்ல முடியாது.
ஆ ஆ
சில குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. குடிச்சிட்டு உழைக்கிறான், குடிக்கிறான், குடும்பத்தை பார்த்துறான் சில பேர். சில பேர் இதுவே பெண்கள் நூறு பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் உழைக்கிறாங்க.
ம் அப்போ பெண்கள் உழைக்கிறது இல்லையா? அப்போ நீங்களும் குடி.
பத்தொம்பது நான் ஏன் எப்படி குடிக்க முடியும்?
ஆ அப்போ ஒரு பெண் வந்து உழைச்சாலும் குடி நம்ம குடிக்க கூடாதுன்னு இருக்காங்க, ஆண் மட்டும் ஏன் குடிக்கிறாங்க?
அந்த ரூல்ஸ் நம்மளுக்கு இல்லையே.
அது ஆண்களை தான் கேட்கணும். நம்ம திருப்பி அந்த கேள்வியை கேட்டால் அவங்க உடம்பு வலிக்குதுன்னுவாங்க, கை வலிக்குதுன்னுவாங்க.
ஆ.
கேட்டால் ஏன் அவன் ஏன் ஒயின் ஷாப் திறந்து வச்சுக்கிறான்னுவாங்க. அவங்க ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசுவாங்க. பெண்களை வந்து நம்ம எல்லாத்துக்குமே பொதுவாகவே எடுத்து நடத்துகிறோம். அதெல்லாம் நம்ம பிள்ளைங்கள பார்க்கணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும். அந்த மாதிரி குடித்தா குடும்பம் உருப்பிடுமா? லேடிஸும் சேர்ந்து பண்ணோம்னா குடும்பம் உருப்பிடாது. ஒருத்தர் சண்டை போடுது, ஒருத்தர் கொலை பண்ணுறது கூட அந்த குடி போதை, இந்த கெஞ்சா போதை.
குடி.
இப்போ வந்து குடி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ கெஞ்சா நிறைய ஆயிடுச்சு. அந்த ஆட்சியில் இருக்கும்போது கூட அவ்வளோ இல்லை, இந்த ஆட்சி வந்து நிறைய கெஞ்சா ஆயிடுச்சு.
இப்போ உங்கள் பெண்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, குடிக்கிற ஆணை எதிர்பார்ப்பீங்களா இல்லை குடிக்காத பையனை எதிர்பார்ப்பீங்களா?
குடிக்காத பையன் தான். ஆனாலும் குடிக்கிறதா இருந்தாலும் அளவாக குடிங்க அப்படின்னு தான் நாங்களும் சொல்கிறோம். ஏன்னா அதை ஏற்றுக்குவோம், ஆனால் அளவாக இருக்கணும்.
ஏற்றுப்பீங்க குடிக்கிற பையனாக இருந்தாலும்?
ஏன்னா யாருமே
அளவு தானேம்மா ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அதிகமாக போகுது.
அதுதான் தப்புன்னு சொல்கிறோம். அதுதான் நான் அளவுன்னு சொல்கிறேன்.
இல்ல, குடிச்சா குடும்பம் நடத்த முடியாது கண்டிப்பா. அதனால எனக்கு குடிக்கிறது பிடிக்காது.
ம் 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 குடிக்கிறது பிடிக்காது.
ம். கண்டிப்பா பிடிக்காது.
ம். குடிக்கிற பையனை ஒரு வேளை நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஆ கண்டிப்பா அதுக்கப்புறம் எனக்காக உன்ன மாத்தி வச்சுப்பேன்.
வீட்டை விட்டு வெளியே துரத்தி வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவேன்.
புரியல. வெளியே துரத்திடுவீங்க.
வீட்டிலே வரக்கூடாது.
ஆ. இன்னைக்கு பெரும்பான்மையாக ஒரு நூறில் ஒரு எண்பது ஆண்கள் குடிக்க தான் செய்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
குடிக்கட்டும், அவங்க விருப்பம். அவங்களோட சுதந்திரத்துக்கு நம்மளாம் தடையா இருக்கக்கூடாது.
ஆனால் குடிக்கிற பையனை நான் கட்டிக்க மாட்டேன்றீங்க.
அப்படின்னு கிடையாது. இந்த இப்போதைக்கு பார்த்தோன்னா யாருமே குடிக்காமலாம் இருக்க மாட்டாங்க.
இல்லை, இருக்கிறாங்க.
எல்லாருமே குடிக்கிறாங்க. ரொம்ப குடிக்காம எப்பயோ ஒன்ஸ் அப்படி இருந்தா ஓகே.
அந்த எப்பயோ ஒன்ஸ் தானே ரொம்ப குடிக்கிற அளவுக்கு போகுது.
ரொம்ப குடிக்கிற அளவுக்குலாம் போக மாட்டாங்க. ஒரு அளவுக்கு மெயின்டைன் பண்றவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க. ம்.
மோஸ்ட் ஆஃப் குடிக்கிறது பிடிக்காது. அப்படி குடிச்சா ஒன்ஸ் ஆ அப்படி கூட சொல்லலாம்.
வேற வழி இல்லைன்றதுனால ஏற்றுக்கிறீங்க. இல்லை, இதை பார்க்கும்போது குடிக்காத பசங்களுக்கெல்லாம் கோவம் வராதா? நாங்களும் குடிக்காமலாம் இருக்கிறோம் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி.
இல்ல, அவங்க இருக்காங்கன்னா ஜென்யூனா அவங்க இருக்காங்க. ஓகே, நான் என்ன சொல்றேன்னா குடிக்காம இருந்தா பெட்ரு. குடிச்சா ஒன்ஸ் குடிக்கலாம், எப்பயோ ஒன்ஸ் குடிக்கலாம்.
ம்.